வணக்கம், நான் உங்கள் வாசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஆக்சுவலி டிப்ஸ் சில தற்குறிகளெல்லாம் நினச்சி சிரிக்கிறதா இல்லை கோவப்படுறதா அப்படின்னே தெரில, எனக்கு ரெண்டுமே சேர்ந்து வருது. ஆக்சுவலி என்னன்னாங்க, நான் சின்ன பையன்லேருந்து என்னோட மாமா பொண்ணை நான் லவ் பண்ணுறேங்க. அப்போ ரெண்டு பேருமே படிச்சுட்டு தான் இருந்தோம், சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு vlog எடுத்திருப்பேன். அதை தான் இப்போ ரீசெண்டாக, ஏன்னா அதை வந்து நான் இந்த வீடியோவிலே தெளிவாக சொல்லியிருப்பேன், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தாங்க போஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி. அதில் வந்து நான் ஒன்று மென்ஷன் பண்ணியிருப்பேன். என்னன்னாங்க, எவ் இவ்வளோ வருஷம் பாப்பா ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாங்க, எப்படியோ ஸ்கூல் படித்து முடிச்சு பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு வந்துருச்சு, இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் மேரேஜ் பண்ணி போனலாம். அதில் டீட்டெயில்டாக பேசியிருந்தேன். இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் குழந்தைய கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு வீடியோவை மட்டும் கட் பண்ணி பின்னாடி வந்து ஒரு சீரியஸ் பிஜிஎம், ஒரு மாதிரியான பிஜிஎம்லாம் போட்டு மக்களை மேனிப்புலேட் பண்ணி ஏமாத்திட்டு திரியிறானுங்க. எந்த கோவிலில் சைல்டு மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க எனக்கு தெரியல சத்தியமா. அதுவும் குருவாயூர் கோவிலில் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஐடி ப்ரூஃப்லாம் வெரிஃபை பண்ணாமே அவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருப்பானுங்க. இவனுங்களை மாதிரி தற்குறிங்களா அவங்க? பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்கள மேரேஜே பண்ண முடியாது. அது அதெல்லாம் அந்த தற்குறிங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் தட்டி விடுங்க. எனக்கு சிரிப்பாகவும் வருது, கோவமும் வருதுங்க. ஆக்சுவலி ஏங்க மீம் பேஜஸ்லாம் வந்து பண்ண இதை எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்கீங்க, ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. அதே மாதிரி நாட்டில் அவ்வளோ அநியாயங்கள், அவ்வளோ அக்கிரமங்கள் நடந்துட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் நாங்கள் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம், நீங்களும் இந்த சில நல்ல மனிதர்களும் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு தற்குறித்தனமா என்ன உண்மைன்னே தெரியாம போட்டிருக்க கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஷூட் பண்ண வீடியோவை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன். அதை ஃபுல் வீடியோ பார்க்காம சின்ன ஒரு கிளிப்பை பார்த்துட்டா போதும், அதை எடுத்து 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 ஷேர் பண்றது. இதுல நம்மளும் தற்குறிங்கிறானுங்க. ஸோ தற்குறியாக இருந்திருந்தா நான் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்க மாட்டேன், கடவுள் அன்பாலையும் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள்னாலையும் ஒரு படம் நடிச்சிருக்க மாட்டேன். அதை வந்து அந்த தற்குறிகளுக்கு தெரிஞ்சுக்கணும். நான் இந்த மாதிரி எந்த ஒரு மீம்ஸ் வந்தாலும் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனால் இது என்னால் அவாய்ட் பண்ண முடியல. ஏன்னா எங்க கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு. அது தெரியாம இந்த தற்குறிகள் வந்து போலீஸ் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் கொஞ்சம் மாது வளர்ந்து தொலைங்கடா அப்படின்னு சொல்லி நான் ட்விட்டர்ல கமெண்ட் பண்ணக்கூடியவங்களுக்கும் மீம் போடக்கூடியவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், கொஞ்சம் வாழ்க்கையை பார்த்து கொஞ்சம் உருப்படுங்க. அண்ட் மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா எது உண்மை எது பொய்ன்னு சொல்லி விழிப்புணர்வாக இருங்க. ஓகேங்க, நன்றி.
பைக் ரைடு போன்ற வீடியோக்கள் மூலம் சமூக வலைதளங்களில் பிரபலமானவர் T T F வாசன். பல்வேறு சர்ச்சைகளுக்கு ஆளாகி வரும் வாசன் அவர்கள் தற்போது திருமணம் செய்தது இணையத்தில் பேசும் பொருளாக மாறியது. அதாவது ஒரு தரப்பு மக்கள் விஜய் டிவியில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் பிரபலமான ஷாலின் சோயாவை காதலித்து தற்போது ஏமாற்றியதாகவும் பல வதந்திகள் வெளியானது. இதைத் தொடர்ந்து சமீபத்தில் T T F வாசனுக்கு கேரளாவில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயிலில் திருமணம் முடிந்தது. மேலும் இந்த திருமணம் குழந்தை திருமணம் என நெட்டிசன்கள் இணையத்தில் வாசனை வறுத்தெடுக்க தொடங்கினார்கள். இந்த நிலையில் வாசன் இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவருடைய இணையத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், என் திருமணம் பிரபலமான கோயிலில் தான் நடந்தது. பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கவங்களா கோயிலில் முறைப்படி கல்யாணம் செய்ய விடுவாங்களாம்? இது தெரியாம சில தற்குறியும் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. நாட்டில் எவ்வளவோ நடந்துட்டு இருக்கு, இன்னும் சிலர் திருந்தாம தவறான கருத்துக்களையே பரப்புவதாக T T F வாசன் ஆவேசமாக பேசி பதிவிட்டுள்ளார்.